இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்ல போறேன். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி தோட்டம் வச்சு பராமரிச்சுக்கிட்டு வந்தாரு. அந்த தோட்டத்துல நிறைய பயிர் வகைகள், காய்கறிகள், கீரைகள், பூச்செடிகள், மரங்கள் பலவற்றை வளர்த்துக்கிட்டு வந்தாரு. இதோடு கூட கோழி, ஆடு, மாடுகளையும் பாசமா வளர்த்துக்கிட்டு வந்தாரு. இப்படி தன்னுடைய உடல் உழைப்பு முழுசையும் விவசாய பயிர்களுக்கே கொடுத்தாரு. இந்த பயிர்களை நரி, ஓநாய், முயல் இந்த மூணும் சேர்ந்து நாசம் பண்ண ஆரம்பிச்சது. பயிர்கள் அழிக்கப்படுறத பார்த்து விவசாயி ரொம்ப மனசு கவலைப்பட்டாரு. இதனால பாதிக்கப்பட்ட விவசாயி நரி, ஓநாய், முயல் இந்த மூணையும் பிடிச்சு ஒழிச்சு கட்ட முடிவு செஞ்சாரு. ஒரு நாள் நரி, முயல், ஓநாய் மூணையும் பிடிச்சிட்டாரு. பிடிச்சு முதல்ல முயல் கிட்ட ஏன் என் தோட்டத்துக்கு வந்து என்னோட பயிர்களை நாசம் பண்ணன்னு கேட்டாரு. அதுக்கு முயல், எனக்கு பசிச்சுது, அதனால உன்னோட தோட்டத்துல இருக்கிற முள்ளங்கி இலைகளை சாப்பிட வந்தேன், பசியினாலதான் இந்த தவறை செஞ்சுட்டேன், இனி நான் இங்க வரமாட்டேன், என்ன மன்னிச்சு விட்டுடுங்க முயல் உண்மைய சொல்லுச்சு. அடுத்து நரிய பிடிச்சு கேட்டாரு, ஏன் என் தோட்டத்துல வந்து என் பயிர்களை நாசம் பண்ணன்னு கேட்டாரு விவசாயி. நரி சொல்லுச்சு, முயல் மாதிரி மத்த அனிமல்ஸ் வந்து உன் தோட்டத்தை அழிச்சிடக் கூடாதுன்னு தான் நான் வந்தேன்னு சொல்லுச்சு. நெக்ஸ்ட் ஓநாய் கிட்ட ஏன் வந்து பயிர்களை நாசம் பண்ணன்னு கேட்டாரு. அதுக்கு ஓநாயி, எங்களோட உணவான ஆட்டுக்குட்டிகளை நீ திருடி வச்சிருக்கிற, அதை சாப்பிட வந்தேன்னு திமிரா சொல்லுச்சு. மூணையும் விசாரிச்ச விவசாயி தன் தவற ஒத்துக்கிட்ட முயலை மட்டும் விட்டுட்டாரு. நரியையும் ஓநாயையும் சாகடிச்சிட்டாரு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பொய் சொல்லக்கூடாது. பொய் பேசுறதால நமக்கு தீமை தான் வரும். உண்மைதான் எப்பவும் வெற்றியை தேடித்தரும். நேர்மையான முறையில உண்மைய சொன்னதால முயல் பனிஷ்மெண்ட்ல இருந்து தப்பிச்சுது. பொய் சொன்னதாலையும் திமிரா பேசினதாலையும் நரியும் ஓநாயும் கொல்லப்பட்டது. இதனால நாமளும் எப்பவும் உண்மையே பேசணும் என்பதை இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த கதைக்கு உதாரணமா ஒரு திருக்குறளை சொல்ல போறேன். எற்றென்று இரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. எற்றென்று இரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. இப்போ இந்த குறளோட விளக்கம் சொல்ல போறேன். இப்படி ஒரு தவறான செயலை செய்து விட்டோமே என்று நினைத்து வருந்தும்படியான செயல்களை செய்யக்கூடாது. அப்படியே ஒரு வேளை செய்து விட்டாலும் மீண்டும் அச்செயலை செய்யாமல் இருப்பதே நல்லது. இதுதான் இந்த குறளோட விளக்கம். இதுவரை நீங்கள் கேட்டது உயிரை காத்த உண்மை என்ற கதை. இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.